அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிறிய இரக்கம் பெரிய மன்னிப்பு. அன்பார்ந்த உறவுகளை, இன்று நாம் சொல்லப்போகும் ஒரு கதை ஒரு நபியின் கதையோ அல்லது ஒரு அரசரின் கதையோ அல்லது ஒரு பெரிய ஆலிமின் கதையோ அல்ல. ஒரு சாதாரண மனிதனின் கதை. ஆனால் அந்த மனிதன் ஒரு சிறிய அமல் மூலம் அல்லாஹ்வின் மகத்தான மன்னிப்புக்கு காரணமாக அமைந்தது. இந்த கதையை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதனால் இது கதை அல்ல, இது ஹதீஸ், உண்மையான சம்பவம், ஆதாரத்தோட உள்ள ஒரு ரியல் ஸ்டோரி. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் பயணத்தில் இருந்தான். பயணம் நீண்டது, வெயில் கடுமையானது. அவனுக்கு மிகுந்த தாகம் ஏற்பட்டது. தண்ணீருக்காக அவர் தேடிக்கொண்டிருந்தார். அல்லாஹ்வின் அருளால் ஒரு கிணற்றின் அருகே கண்டார். அந்த கிணற்றில் இறங்கி தண்ணீர் குடித்து தாகத்தை தீர்த்தும் கொண்டார். பிறகு வெளியே வந்து, இதுவரைக்கும் ஒரு சாதாரண விஷயம்தான். இதன் பிறகுதான் ஒரு திருப்புமுனை. ஒரு நாய் கடுமையான தாகத்தில் நாக்கை வெளியே தொங்க போட்டு மண்ணை நக்கி கொண்டிருந்தது. அந்த மனிதன் அந்த நாயை பார்த்து ஒரு எண்ணம் அவருக்குள் தோன்றியது. நாம் இப்போ தாகப்பட்ட மாதிரி இந்த உயிரும் தாகப்பட்டிருக்குமே, அவர் யோசித்திருக்கலாம். இது ஒரு மிருகம் தானே, அதனுடைய தாகத்தை இவர் உணராமல் பார்த்தும் பார்க்காதது போல் போயிருக்கலாம். ஆனால் அவர் போகவில்லை. தனது காலணிகளை கழட்டி அதில் தண்ணீர் நிரப்பி மீண்டும் கிணற்றுக்குள் இறங்கி தண்ணீரை எடுத்து கொண்டு வந்து நாய்க்கு கொடுத்தார். அந்த நாய்க்கும் தாகம் தீர்ந்தது, உயிர் காப்பாற்றப்பட்டது. அன்பார்ந்த உறவுகளே, இதை நாம் கவனிக்க வேண்டும். இது பார்ப்பதற்கு ஒரு சிறிய அமல் போல தெரிந்தாலும் இது பெரிய அமலாக மாறிவிட்டது. அது இரக்கத்தோடு செய்யப்பட்ட அமல், அது அல்லாஹுக்காக செய்யப்பட்ட அமல். அல்லாஹுவின் தீர்ப்பு நிமிடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு அந்த மனிதனின் இந்த ஒரு செயலால் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தான். இதை கேட்ட சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், மிருகங்களுக்கு நன்மை செய்தாலும் அதற்கு சவாப் இருக்குமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உயிருள்ள ஒவ்வொன்றிற்கு நன்மை செய்தால் அது சவாப் இருக்கிறது. இது ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்டது. அன்பான உறவுகளே, இந்த மனிதன் எவ்வளவு தொழுதான், எவ்வளவு நோன்பிருந்தார்கள், எவ்வளவு சதக்கா கொடுத்தார்கள் என்று எதுவும் தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, அவருடைய இதயம் உயிரோடு இருக்கிறது. நம்மில் பல பேர் நினைக்கிறோம், நாம் ரொம்ப பாவி, என்னால் மாற முடியாது, என்னோட அமல் போதாது. இந்த கதையை நமக்கு சொல்லுகிற ஒரு பாடம் என்னவென்றால், சின்ன அமலை கூட நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. இரக்கத்தை சிறிதனும் நினைக்காதே. ஒரு வார்த்தை, ஒரு உதவி, ஒரு இரக்கம், அது ஒருவரின் வாழ்க்கை முதல் 1000 வரை மாற்றப்படும். நீங்கள் சின்னது என்று நினைக்கிற ஒவ்வொரு நல்ல செயல் அல்லாஹுக்கு பெரியதாக இருக்கலாம்.
யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கள் இதயங்களில் இரக்கத்தை நிரப்புவாயாக. எங்களது சிறிய நன்மைகளையும் பெரிய சவாபாக மாற்றுவாயாக. இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் குர்ஆனின் பாதையில் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.